Welcome to Haseenas magic of spices. இன்றைக்கி பச்சை பயிறு வச்சு நல்லா ஹெல்த்தியான Protein rich breakfast எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பச்சை பயிரை ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதோட 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு ஜீரகம் எல்லாம் சேர்த்தி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஜாஸ்தி தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா திக்காக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதில் கொஞ்சோண்டு அந்த மிக்சியில் அலசின தண்ணியை சேர்த்திக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள், கொஞ்சோண்டு உப்பு மட்டும் கலந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போது ஒரு பேனில் இதுக்கு கொஞ்சம் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் இல்லாமலும் dosai ஊற்றலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஸ்டஃபிங்கோடு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு எண்ணெயில் வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதக்கிட்டு தேவையான காய்கறி எல்லாம் சேர்த்திக்கலாம். அதாவது நான் முட்டைகோஸ், கேப்சிகம், பீன்ஸ், கேரட் சேர்த்திருக்கேன். இதோடு கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு மிளகாய் தூள், கொஞ்சோண்டு தனியாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கி வரும்போது லாஸ்ட்டாக இதில் கொஞ்சோண்டு பன்னீரை துருவி சேர்த்திருக்கேன். சீஸ் இல்லை, நான் பன்னீர் தான் துருவி சேர்த்திருக்கேன். டயட் பண்ணுறவங்களும் இந்த dosai சாப்பிட்டா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும். இந்த மாதிரி டயட் பண்ணுறவங்களும் இந்த மாதிரி இந்த dosaiயை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எம்மியாக இருக்கும். இப்போது இதை நல்லா ஸ்டஃபிங் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி வேணும்னாலும் நீங்கள் மேலே தூவி சேர்த்திக்கோங்க. டேங்கினஸ் வேணும்னா கொஞ்சம் லைம் ஜூஸ் கூட சேர்த்திக்கோங்க. இப்போது எப்போவும் dosai ஊற்றுற பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். க்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ மாவை கொஞ்சம் மொத்தமாகவே நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், ரொம்ப தின்னாக வேண்டாம். கொஞ்சம் மொத்தமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக விட்டுடலாம். நல்லா மூடி போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி இப்போ அது மேலேயே நம்ம இப்போது ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். ஸ்டஃபிங் வச்சுட்டு ஒரு நிமிஷம் இந்த சைடு ஒரு சைடு நல்லா அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு சைடும் திருப்பிட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த ஸ்டஃபிங் மேலேயும் கொஞ்சோண்டு பன்னீரை துருவி சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு பன்னீர் பிடிச்சிருந்துச்சுன்னா ஜாஸ்தி சேர்த்திக்கோங்க. இப்போ அதை அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் இந்த சைடும் திருப்பி வச்சுட்டு இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப பர்ஃபெக்டான moongdal dosai ready ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு dosai. இதே மாதிரி நீங்களும் பாசிப்பயிறு வச்சு ரொம்ப அருமையாக செய்யுங்க. பச்சை பயிறு இல்லாட்டியும் நீங்கள் மஞ்சள் பாசிப்பருப்பு வருது இல்லையா, அதில் கூட ஊற வச்சு நீங்கள் மாதிரி dosai செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு சட்னியே தேவையில்லை. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Have a nice day. Happy cooking.